ஒரு பேச்சு பேசாம ஒரு வார்த்தை சொல்லாம உதிர உருவி விட்டு ஓடி விட்டாயே, என் உதிர உருவி விட்டு ஓடி விட்டாயே.
அதுல ஏறி போகலாமா சேலம், ஆடி கட்டுமா தஞ்சாவூர் வேலம். ஏ திண்டுக்கல் பூட்டானி சிவகாசி ஓட்டானி யாரு கட்டி கேட்டது நீ தாவணி. ஏ தன்னானா தன்னானா தன்னானா.
ஏ உத்தண்ணி ஊருக்குள்ள ஒத்த குடம் தண்ணி போட ஒத்தையில பொண்ணு நீ போக. ஏ தந்தா நன்னா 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 தானா. ஏ குட்டை மேல பாயிருக்க போற நான் போறக்கிறேன்டி. ஏ நன்னா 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 தானா. உரிமை விட்டு மனசு எல்லாமே கோயிலையா, அதுல நீதானே சாமி ஐயா. நல்ல வந்தா இவன் நல்ல வந்தா, நல்லதெல்லாம் இங்க சொல்ல வந்தான், நாடெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்தான். அரணி தங்க கட்டி சிங்க குட்டி, இனி ஓ பேர சொல்லும் வட்டி தட்டி.
பொட்டு வச்ச தங்க
உன்னை விட்டு தர மாட்டேன். உன் இடுக்கு பல்ல காட்டி ஆண்டு சிரிச்சிட்ட, உன் முட்டை பத்து மூக்க வச்சு முறைச்சிட்ட, என் தம்மா தோண்டு இடுப்பால இடிச்சிட்ட, என் பிஞ்சு மனசை ஏன்னு செல்ல உடைச்சிட்ட.
ஏய் சாமி சத்தியமா நான் உன்னை விட மாட்டேன், எவன் கேட்டாலும் உன்னை விட்டு தர மாட்டேன். உன் இடுக்கு பல்ல காட்டி ஆண்டி சிரிச்சுட்டேன், உன் முட்டை பம்சு மூக்க வச்சு முறைச்சிட்டேன், உன் தம்மா துண்டு இடுப்பால இடிச்சிட்டேன், என் பிஞ்சு மனசை ஏண்டி செல்ல உடைச்சிட்டேன்.
சாமி சத்தியமா நான் உன்னை விட மாட்டேன், எவன் கேட்டாலும் உன்னை விட்டு தர மாட்டேன். உன் இடுக்கு பல்ல காட்டி ஆண்டு சிரிச்சிட்ட, உன் முட்டை பத்து மூக்க வச்சு முறைச்சிட்ட, தம்மா தோண்டி இடுப்பால இடிச்சிட்ட, என் பிஞ்சு மனசை ஏண்டி செல்ல விரிச்சிட்ட.
நீ இருக்கிற அடி குட்ட பாக்கசமா கட்ட என்ன ஏண்டி விட்ட தேவையில்லாம தொட்ட உனக்கு அம்சமான கண்ணு, நீ எனக்கு ஏத்த பொண்ணு காட்டாதடி சீனு உன்னை கல்லாச்சிடுவேன் நானு. மல்லி பூ வாசனை தான் அல்ல வாய்க்குது, உன்னை தொட்டாலே தவச வாட்டு சாக்கு அடிக்குது, உன்னை நினைச்சுக்கின்னு தாண்டி என் இதயம் துடிக்குது, அம்ம குட்டி செல்லன்னு கொஞ்சம் முடிக்குது.
விட மாட்டேன் எவன் கேட்டாலும் உன்னை.
எவன் கேட்டாலும் உன்னை விட்டு தர மாட்டேன். உன் இடுக்க பல்ல காட்டி காட்டி சிரிச்சுட்டேன். உன் முட்டை பம்பு மூக்க வச்சு மறைச்சிட்டேன். உன் தம்மா துண்டு இருப்பால இடிச்சுட்டேன். என் பிஞ்சு மனசு ஏண்டி சொன்னா உடைச்சிட்டேன்.
சாமி சத்தியமா நான் உன்னை- ஏய், ஆம்பளைய கட்டினால பொம்பளெல்லாம் பொண்ணுதானே, அவளுக்கு என்ன சக்தி இல்லையா? சும்மா அழகிரிய புத்தி இல்லையா? ஏய், ஜாக்கெட்டு பட்டு போட்டா பொம்பளைக்கு வெக்கம் உண்டு, ஜாக்கெட்டு ஓட்டா கூட ஜாக்கெட்டுக்கு சக்தி உண்டு. பிரசவம் பார்க்கையில இலவசமா நாங்கள் உண்டு. எனக்கு தெரியுமா போட்டி வேணாமாமா? ஏறிக்கையா
எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சரில்லை.
நாட்டுக்குள்ள பொம்பளைங்க வீட்டுக்குள்ள முன்னூறுங்க தள்ளி வச்சாங்க, பொண்ணு மூளையில தள்ளி வச்சாங்க. ஆம்பளைக்கு பொம்பளைக்கு வித்தியாசம் ஒண்ணு ரெண்டு, மத்தபடி ஒண்ணும் இல்லைங்க. ஆகா விஞ்ஞானிங்க என்ன சொன்னாங்க? ஆகா அல்ல துண்டு பொண்ணு வாழ தண்டு, எந்த துப்பாக்கியோ எழுத்தனுக்கு சக்தி உண்டு. ராணுவத்தின் பொம்பளைக்கும் ஆம்பளை தான் காவல் என்று ஏறிக்கையா தேகத்தை பார்த்து பஞ்சாக என்னோட சேர்த்து பண்ணாக ஏழு கூத்து பாராக என் மேல ஊத்து இருக்க இடம் பாராச்சு உறக்காந்தனம் பாராச்சு உன்னால பின்னால வேற நினைக்கல, உன்னோட சேராம வேற ஏதும் பிடிக்க சொல்லி அடிப்பேனடி அடினால போச்சு வீராப்பு மேலே ராச்சு போச்சு. இனி போறாதே, இனிமே அது கூடாதே. என்னோட நெஞ்செல்லாம் நீதானே இருக்கிற, இப்போதும் எப்போதும் பூவாக சிரிக்கிற. போறது உண்டு போனே அந்த கடை நாலு நாள் வேட்டி கட்டி நடந்து வருவேன். ஏ புத்தகார ஆட்டம் இது எத்தனை மீன் கூட்டம் இது கருவாடு பூ பூக்கு தோட்டம்.
அலையடிச்சா நட்டு வரும், கடையை தாண்டி.